மகேஸ்வரி அம்பிகையின் தோளில் இருந்து உருவானவள் மகேஸ்வரி. ஈஸ்வரன் இவளது சக்தியால்தான் சம்ஹாரமே செய்கிறார். மகேசனின் சக்தி இவள். முக்கண் படைத்தவள். ஜடா மகுடத்துடன் காட்சியளிப்பாள். மான் மழு ஏந்தி அபய வரதம் காட்டி நான்கு கரங்களுடன் இருப்பாள். தூய வெண்ணிறமே பிடித்த வண்ணம். வடகிழக்கு என்னும் ஈசான்யம் திசையை நிர்வகித்து வருபவள். இவளை வழிபட்டால் நமது கோபத்தை போக்கி சாந்தத்தை அளிப்பாள். இவளது வாகனம் ரிஷபம் ஆகும். அம்பிகையின் இன்னொரு அம்சமாக போற்றப்படுகிறாள். இவர் ஐந்து முகங்களையும் ஒவ்வொரு முகத்திலும் மூன்று கண்களையும் கொண்டிருப்பார் என ஸ்ரீ தத்துவநிதி, விஷ்ணுதர்மோத்திர புராணம் என்பனவற்றிற் கூறப்பட்டுள்ளது. ஸ்ரீ தத்துவநிதி இவருக்கு 10 கரங்கள் காணப்படுமெனவும் அவற்றுள் வலது பக்கத்திலுள்ள ஐந்து கரங்களில் ஒன்று அபய முத்திரையில் இருக்க ஏனையவற்றில் வாள், வஜ்ரம், திரிசூலம், பரசு என்பன காணப்படுமெனவும் இடது பக்கத்திலுள்ள கரங்களில் ஒன்று வரத முத்திரையில் இருக்க ஏனையவற்றில் பாசம், மணி, நாகம், அங்குசம் என்பன இடம் பெற்றிருக்கும் எனவும் கூறுகின்றது. எருதினை வாகனமாகவும் கொடியாகவும் கொண்டிருப்பார். மந்திரம்: ஓம் மாம் மகேஸ்வர்யை நம. ஓம் இலாம் மகேஸ்வரி கன்யகாயை நம. காயத்ரி மந்திரம்: ஓம் ஸ்வேதவர்ணாயை வித்மகே சூலஹஸ்தாயை தீமகி தன்னோ மகேஸ்வரி பிரசோதயாத். நன்றி.